பிள்ளை வரம் கொடுக்கணும்னு சொல்றலாமா?
ஆமா.
அப்படி பிள்ளை வரம் கொடுக்க வேண்டுமே என்றால் அது என்னால் முடியாது, உன்னால் தான் முடியும்.
சரி, சரி,
அந்த அங்க இருக்கக்கூடிய நாகக்கண்ணி திருவயற்றிலே அஷ்டகாலி எட்டு பேராக நீயே சென்று பிறக்க வேண்டும்.
ஆமாம், ஆ நீயே சென்று பிறக்க வேண்டும் பார்வதி.
இந்த மாநிலத்து மக்களை காப்பாற்றுவதற்காகவே
ஆ உன் சக்தியா மாகாளி எட்டு பேராக பிறக்க வேண்டும்.
அப்படிங்க இருக்கக்கூடிய மாரியம்மனாக நீயே சென்று பிறக்க வேண்டும்.
என் தேவி மாரியம்மாளாக நீயே சென்று பிறக்க வேண்டும்.
ஏற்கனவே உனக்கு நான் மூன்று சாபம் கொடுத்திருக்கேமா.
அதாவது முன்னொரு காலத்திலே உனக்கு மூன்று சாபம் கொடுத்திருக்கிறேன்.
சரி, ஒன்று தர்க்கராஜனுக்கு தலைமகளாக சென்று பிறக்க வேண்டும்.
தர்க்கன் கோட்டை ஒன்னால அழியணும்.
இரண்டாவதாக அஷ்டகாளி எட்டு பேராக சென்று பிறக்க வேண்டும்.
சரி, ஆ காளியாக நீ பிறந்து கலியுகத்தை காக்க வேண்டும்.
மூன்றாவதாக
மாரியாக நீ பிறந்து இந்த மாநிலத்தை காக்க வேண்டும்.
சரி அப்படின்னு உனக்கு சாபம் கொடுத்தல்ல, அது இதுவும் ஒரு சாபம்.
ஆமா, அதாவது இப்போது நீ காளியாக பிறப்பதற்கு இதுதான் தகுந்த நேரம்.
சரி சரி அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பார்வதி சரி என்று சம்மதிக்க பார்வதி சக்தியினாலே பகவான் எட்டு பரனுடைய கையிலெடுத்தார்.
ஆ ஆமா, சரி, ஆண்டவன் சிவபெருமான் எட்டு பரநூறுடைய கையில் எடுத்தால்
நாகக்கண்ணிக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டுமே என்று சொல்லி பகவான் வரவும் பார்வதி கடிலே கண்டார்.
சரி, ஆமோ, ஓ ஆண்டவனே,
ஐயா பகவானே, இங்க பிள்ளை வரம் தானே கொடுக்க போறீங்க, இன்னைக்கு நானும் உங்களோடு வர்றேன.
ஆமா பார்வதி, நீ என் பின்னால வரவே கூடாது.
என்ன ஏன் சாமி வரக்கூடாது?
அதாவது பூலோகத்திலே படி அளக்கும் போது நான் கண்டு கண்டு படி அளப்பேன்.
சரி சரி
நீ அது என்ன இது என்னன்னு என்கிட்ட கேட்டேன்னு வச்சுக்கோ, உன்கிட்ட பதில் சொல்ல என்னால முடியாது.
சரி, முடியாது.
அதனால நீ கைலாசத்தில் அமர்ந்திரு, நான் நேர சென்று நாகக்கண்ணிக்கு பிள்ளை வரம் கொடுத்து திரும்பி வாரேன்னார்.
சரி சரி ஐயா பகவானே, நான் வாயோட்டு வாய் திறக்காம மௌனமா வர்றேன?
ஆ வாயோடு வாய் திறக்க மாட்டிய, இது இந்த பொம்பளைய நம்ப முடியாது, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா.
திறக்க மாட்டேன். எதுக்கே நம்ப முடியாது? சரி,
அதனால நீ பின்னால வருவது சரி,
பூலோகத்துல ஏகப்பட்ட அதிசயம் நடக்கும்.
அந்த அதிசயத்தை பத்தி எந்த இதையும் என்கிட்ட கேட்க கூடாது.
அது என்ன இது என்னன்னு என்கிட்ட கேட்க கூடாது.
நான் படியளப்பதை பார்த்து பிள்ளை வரம் கொடுக்கதையும் பார்த்து நீயும் கம்முன்னு இருக்கணும்.
சரி சரி ஐயா பகவானே, நான் வாயோட வாயை திறக்காம மௌனமா வர்றேன்,
ஆ வாயோடு வாய் திறக்க மாட்டிய, சரி அப்ப பின்னால வா.
திறக்க மாட்டேன் அப்படின்னு பகவானும் பார்வதியும் ஒன்றாகவே சேர்ந்து அப்படி அங்க இருக்கக்கூடிய நாகக்கண்ணிக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டுமே என்று சொல்லி அவர் அங்கு எங்கே வருகின்றார்?
சரி, ஆமாம், ஆண்டவன் சிவபெருமான் எங்கே வருகிறார்?
அவர் கைலாசமாந்தானு விட்டே பகவானோ வாரையா, கைலாசமாந்தானு விட்டு பகவானே வாரையா, தங்க நல்ல ரதமதிலே தானே வாரார் பகவானோ, தங்க நல்ல ரதமதிலே தானே அப்படிங்க இருக்கக்கூடிய நாகக்கண்ணிக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டுமே என்று சொல்லி பகவானும் பார்வதியும் ஒன்றாகவே சேர்ந்து
ஆமாம், ஆண்டவனும் சிவசக்தி பார்வதி ஒன்றாக சேர்ந்து
தங்க ரதத்திலே அமர்ந்து கொண்டு கைலாச பருவதத்தை விட்டு அந்த அத்துவான கானகமே வந்து கொண்டே இருக்க
ஆமாம் சரி பூலோகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
பார்வதி ஒரு அதிசயத்தை கண்ணிலே கண்டாள்.
பார்வதி என்ன அப்படி அதிசயத்தை கண்டா?
ஒரு சின்னஞ்சிறு பாலகனாகப்பட்டவன் தன்னுடைய ஆட்டுக்குட்டி பட்னியா கிடக்கே என்று சொல்லி கொலை வெட்ட வேண்டுமே என்று மரத்துல ஏறி மினிகொப்பிலிருந்து அடிகொப்பை வெட்டி கொண்டு இருக்கின்றான்.
சரி, ஆமா, சரி, ஒரு ஆலமரத்து விருட்சகத்தில் ஏறி இந்த சண்டால ஆட்டுக்குட்டிக்கு கொலை வெட்டணும்னு நினைச்சு இவன் மொழி கோப்புல நின்று அடிக்கொப்பை வெட்டுறான்.
சரி சரி, அடிகொப்பை வெட்டுறான்.
தாளக்காரனோட சேர்ந்தவன்.
அவரோட சேர்ந்த பையனா?
ஆமோ,
கொப்பம் முறிந்து கீழ் விழுந்தாலும் மாண்டு மடிந்து விடுவானே அப்படின்னு பார்வதி கண்ணிலே கண்டாள்.
சரி. இதை பார்த்தது யாரு?
பார்வதி தான் பார்த்தா.
ஆ, பார்வதி பார்த்து பகவான் கிட்ட சொல்றான், ஓ ஆண்டவனே, ஏண்டி திடீர்னு ரதத்தை நிறுத்த சொல்ற?
ஐயா பகவானே, ரதத்தை நிறுத்துங்க சுவாமி. இப்ப நீங்க ரதத்தை நிறுத்துற, நான் ரதத்துல இருந்து கீழே குதிச்சு மாண்டு மடிஞ்சிருவேன்.
சரி, ஆமா, நீ அவசரப்படாத,
வந்துட்டியாமா வழிக்கு? நான் உங்ககிட்ட என்னம்மா சொல்லியிருந்தேன்?
வாயோடு வாய் திறக்க கூடாதுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன்.
இப்ப எதுக்காக ரதத்தை நிறுத்த சொல்ற?
நீ இப்ப திடீர்னு ரதத்தை நிறுத்த சொல்ற, அதுக்கு காரணத்தை சொல்லு.
ஐயா பகவானே, ஐயா பகவானே, அங்க பாத்தீங்களா, ஒரு சின்னஞ்சிறு பாலகனாகப்பட்டவன் தன்னுடைய ஆட்டுக்குட்டி பட்னியா கிடக்கேன்னு கொலை வெட்டுறானே, மரத்துல ஏறி மினிகொப்புல இருந்து அடிகொப்பை வெட்டி கொண்டு இருக்கின்றான்.
ஆ, ஆமா, சரி, ஆமா, சரி,
அப்ப கொப்பம் மறிந்த கீழ் வந்தால் மாண்டு மடிந்து விடுவானே, அந்த பாலகனை நீங்க தான் காப்பாற்றணும்.
ஆமா. ஏ பார்வதி, அவனை காப்பாற்ற ஒன்னாலும் முடியாது, என்னாலையும் முடியாது.
என்ன? சரி சரி
உங்க அண்ணன் கோபால கண்ணனே வந்தாலும் சரி, அவனை காப்பாற்ற முடியாது.
சரி, எதுக்கு சாமி காப்பாற்ற முடியாது?
அதாவது அவனுக்கு விதி முடிவு வந்துட்டது.
சரி
விதியால் மதிய வெல்லலாம்னு சொல்லுவாங்க.
சரி,
விதியால் அதாவது மதியால் விதியை ஒருபோது வெல்ல முடியாது.
வெல்ல முடியாது.
அதாவது அவனுக்கு விதிமுடி வரப்போய்த்தான்.
சரி,
அவன் மொழிக்கொப்பில் நின்று அடிக்கொப்ப வெட்டுறான்.
யமனும் காலனும் வலைய வீசிட்டான்.
அந்த ரெண்டு பேரும் இருக்கான், ஏமனும் காலனும்.
சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல பிடிச்சு கொண்டு போயிருவான்.
அவன் வலைய வீசிக்கிட்டு இருக்கான். அதனால அவனை காப்பாற்ற முடியாது பார்வதி.
பார்வதி கேட்டாளா, ஐயா பகவானே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எப்படியாவது அந்த பாலகனை நீங்க தான் காப்பாத்தணும்.
அவ கேப்பாளா? ஆ, ஆமா. ஏ பார்வதி, அந்த பாலகனை காப்பாற்ற முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்றேன்.
சரி. சரி.
நீ காக்கா முட்டங்க, இல்ல நீ கேட்க மாட்டேங்க.
காக்கா முட்டையா? சரி.
இப்ப ஒரே ஒரு வழி இருக்கு.
என்ன வழி இருக்கு?
அவன் மரத்திலிருந்து கீழே விழும்போது,
நாம ரெண்டு பேரும் மரத்துக்கு கீழே போய் நிற்போம்.
ஆமா,
அவன் அம்மான்னு என்று சொல்லி கீழே விழுந்தாள்,
அம்மான்னு சொல்லி விழுந்தா பார்வதி நீ காப்பாற்று, இந்த பகவான் நான் காப்பாத்துறேன்.
அப்பான்னு சொல்லி கீழே விழுந்தாள், இந்த ஒரே ஒரு வழிதான் இருக்கு அப்படின்னு இருவரும் பேசிக்கொண்டு அந்த மரத்தின் அடிவாரத்திலே சென்று நிற்க.
ஆமாம், சரி. பகவானும் பார்வதியும் அந்த பாலகன் மரத்திலிருந்து வெட்டுவதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
சரி. சரி.
இவன் மேல மொழிக்கொப்புல நின்னு அடிக்கொப்ப சட்டீர் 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 சட்டீர்னு வெட்டுறான்.
சரி. அப்படி குப்பம் முறிந்து கீழ் விழுகின்ற சமயத்தில்
கொஞ்சம் கொஞ்சமா கொப்பு ஒடிஞ்சு அவன் மேல இருந்து விழும்போது என்ன சொல்லி விழுந்தான்?
சரி, அவனங்கு என்னையா சொல்லி கீழ் விழுந்தான்?
அந்த பாலகன் எப்படி சொல்லி விழுகிறான்?
நான் செத்தேன் என்று சொல்லி கீழ் விழுந்தான். செத்து மாண்டு மடிந்தான்.
தேம்னு விழுந்தான்.
இப்படி செத்தேன்னு விழுந்தா யாரு போய் காப்பாத்துவா?
பகவானும் பார்த்துக்கிட்டு இருக்காரு, பார்வதியும் பேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான்.
சரி, பார்த்துட்டு தானே இருக்க முடியும்.
ஆமா.
அவன் தான் செத்தேன்னு வந்து விழுந்துட்டானே.
அப்போது ஆண்டவன் பார்வதியை பார்த்து சொல்றாரு, ஏ பார்வதி,
சரி, நான் எவ்வளவோ சொன்னேனே, நீ கேட்டியாமா?
நீ கேட்க மாட்டேன்னுட்ட.
சரி,
அவன் விழும்போது அப்பான்னு சொல்லக்கூடாதா?
ஏன் அம்மான்னு சொல்லியிருக்கலாமே.
ஆமா, ஒரு வார்த்தை அம்மான்னு சொல்லக்கூடாதா?
ஒரு தாயார் வயிற்றில பிறந்த பையன் தானே,
ஒரு தகப்பனுக்கு தானே பிறந்தான்.
இப்படி செத்தேன்னு வந்து விழுந்துட்டானே.
அவன் விழும்போது செத்தேமுன்னு விழுந்தான்.
சரி, ஒருவேளை ஐக்ரோன்ல ஊசியில பிறந்த பையனா இருக்குமோ?
அவன் சோழி முடிஞ்சது. ஆ, அது நம்ம தாளக்கார ஊசியில பிறந்தவன்.
ஓ, அது தாளக்காரா?
ஆமா, சரி.
சரி. அம்மா பார்வதி, இனிமே என்னோட நீ வர வேண்டாமா, நீ கைலாசம் போ,
ஆ, ஆமா, நீ இந்த ஆள கைலாசத்தை பார்த்து திரும்பிரு.
நான் போய் நாகக்கண்ணிக்கு போய் வரம் கொடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
சரி. ஆமோ,
பார்வதியை கைலாசம் அனுப்பி வைத்து அப்படி அங்க இருக்கக்கூடிய ஆதிகரை கண்ட பகவான்
சரி. ஆண்டவன் சிவபெருமான்
நாகக்கண்ணிக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டுமே என்று சொல்லி அவர் அங்கு எப்படி வருகின்றார்?
சரி, ஆண்டவன் பிள்ளை வரம் கொடுப்பதற்கு எப்படி வருகிறான்?
அவர் அத்தோவான கானகமோ ஆதிசேவன் வாரையா நாகக்கண்ணி பெண் கொடியே பிள்ளை வாரம் கொடுக்க வேண்டே நாகக்கண்ணி தவங்கள் செய்யா நாகக்கண்ணி தவங்கள் செய்யா நல்லதோரு இடமும் தானே வாரார் பகவானே. நாகக்கண்ணி பெண் கொடிக்கே பிள்ளை வாரம் கொடுக்க வேண்டும். இமயமாலை அடிவாரமே, இமயமாலை அடிவாரமே, ஆதிசேவன் வாரையா. நாகக்கண்ணி தவம் செய்யக்கூடிய இடத்தை நோக்கி வந்து கொண்டே இருக்க
இமயமலை அடிவாரத்தை நோக்கி ஆதிசிவன் வருகிறார்.
ஆதிகரை கண்ட பகவான் கடிலே கண்டார்.
சரி.
அந்த நாகக்கண்ணியை கடிலே கண்டு இந்த பெண்ணை பார்க்கின்ற போது இரு பிறவியெல்லாம் இருக்கா,
ஆமாம். ஆ ஆமா, இரு பிறவினை எப்படி இருக்கிறாள்?
தலை மட்டும் தானே மனித தலையா இருக்கு,
அவன் உடம்பெல்லாம் பாம்பின் உடலாக இருக்கிறான்.
பாம்பின் உடலா இருக்கின்றார்.
சரி.
ஒரே ஒரு குழந்தை வரத்திற்காக
கொடியத்தவன் செய்து வருகிறாள்.
இப்படி கொடிய தவமிருந்து வருகின்றாளே அப்படின்னு நாகக்கண்ணியை கடியிலே கண்டு ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
ஆமாம். சரி. ஆமாம்.
அவர் அங்கு எப்படி அழைக்கின்றார்?
ஆ எப்படி எப்படி அழைக்கிறாள்?
தவசி பெண்ணே, தவசி பெண்ணே, தவசி பெண்ணே, தவசி பெண்ணே, தவசி பெண்ணே, தவத்தை விட்டு கீழிறங்கு. தவசி பெண்ணே, தவசி பெண்ணே, தவசி பெண்ணே, தவத்தை விட்டு கீழிறங்கு. தவமாதைத்தார் மெச்சினேனே தானே அந்த நாகக்கண்ணி கேட்ட கேட்ட வரங்களெல்லாம் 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 கிருபையுடன் தாரேனப்பா.
ஐ.
தவசி பெண்ணே, தவசி பெண்ணே, தவத்தை விட்டு கீழறங்கு என்று சொல்லவும் அப்படி அங்க இருக்கக்கூடிய நாகக்கண்ணி காதிலே கேட்டாள்.
ஆமாம். சபாஸ்.
இந்த இடத்திலே வந்து நாமளை தவத்தை விட்டு கீழறங்கு என்று சொல்ல வேண்டுமே என்றால்
சரி. நாமல் தவத்தை விட்டு கீழே இறங்க வேண்டுமானால்
அது யாராக இருக்க வேண்டும்?
ஆ கண்டிப்பாக ஆண்டவன் தான் வந்திருப்பார்.
சரி, பகவான் தானே வந்திருப்பாரு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய
ஆமாம்.
சரி.
நாகக்கண்ணி கடிலே கண்டாள்.
சரி.
மலமளவென்று கம்பத்தை விட்டு கீழிறங்கினாள்.
ஆயிரம் மலை கம்பத்தை விட்டு மலை மலை மலைன்னு இறங்குறான்.
அப்படி பூங்காவனத்திலே வந்து பூமலர் பறிக்க வேண்டுமே என்று சொல்லி
சரி. அவ பூமலை பறிக்க வேணும் என்று
அப்படி அங்க இருக்கக்கூடிய நாகக்கண்ணி பெண்குடியாள் அவள் அங்கு எப்படியா பூமலர் பறித்து வருகின்றாள்?
ஆமாம் நாகக்கண்ணி எப்படி மலை பறித்து வருகிறாள்?
தன்னானே தன்னானே தானே தன்னானே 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 தானே தன்னானே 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 தானே தன்னானே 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 தானே தன்னானே. மதுரை மாறை கொழுந்து மன்னார் குடி தாளம்போ மதுரை மாறை கொழுந்து மன்னார் குடி தாளம்போ மகத்தான உனக்கே மகத்தான கொண்டக்கே மனம் போல வச்சிக்கோ மகத்தான கொண்டக்கே மனம் போல வச்சிக்கோ. தன்னானே தன்னானே தானே தன்னானே தன்னானே தானே தானே தன்னானே. அந்த கூடலூர் குண்டு மல்லி கும்பகோணம் செண்டு மல்லி கூடலூர் குண்டு மல்லி கும்பகோணம் செண்டு மல்லி கொண்டு வந்து கொண்டு வந்து தாரேனம்மா குணம் போல வச்சிக்கும் கொண்டு வந்து தாரேனம்மா குணம் போல வச்சிக்கும். தன்னானே தானே தானே தன்னானே தன்னானே தானே தானே தன்னானே. ஆத்தோரம் மரளி போ ஐயங்கோட்ட தாளம்போ ஆத்தோரம் மரளி போ ஐயங்கோட்ட தாளம்போ சேத்தோரு அரளி போ சிங்கார கொண்டைக்கு சேத்தோரு அரளி போ சிங்கார கொண்டைக்கு. தன்னானே தானே தானே தன்னானே தானே தானே தன்னானே. அத வலது போற கொண்ட காரி வண்டையோரு காளியம்மா வலது போற கொண்ட காரி வண்டையோரு காளியம்மா வாடாமல்லி உனக்கே வாடாமல்லி கொண்டு வாரே வகையுடனே வச்சிக்கோ வாடாமல்லி கொண்டு வாரே வகையுடனே வச்சிக்கோ. தன்னானே தானே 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 தன்னானே தானே தானே தன்னானே. இடது போற கொண்ட காரி இருக்க முடி மாரியம்மா இடது போற கொண்ட காரி இருக்க முடி மாரியம்மா இருவாச்சி இருவாச்சி கொண்டு வாரே இன்பமாக வச்சிக்கும் இருவாச்சி கொண்டு வாரே இன்பமாக வச்சிக்கும். தன்னானே தானே ஆறேழு பிள்ளைக்காரி அத்தி வட்டி காளியம்மா, ஆறேழு பிள்ளைக்காரி அத்தி வட்டி காளியம்மா, அடுக்கரளி உனக்கு அடுக்கரளி கொண்டு வாரே ஆனந்தமா வச்சிக்கோ, அடுக்கரளி கொண்டு வாரே ஆனந்தமா வச்சிக்கோ. அந்த குணத்திலையும் கெட்டிக்காரி பெருமாள் புற முத்தாரம்மா, குணத்திலையும் கெட்டிக்காரி பெருமாள் புற முத்தாரம்மா, குறிஞ்சி பூ உனக்கு குறிஞ்சி பூ கொண்டு வாரே குணமுடனே வச்சிக்கோ, குறிஞ்சி பூ கொண்டு வாரே குணமுடனே வச்சிக்கோ. போதுமா போதாதா பொல்லாத கொண்டைக்கு, போதுமா போதாதா பொல்லாத கொண்டைக்கு, போதாது நான் சொல்லிட்டம்மா ஓடி போய் வாங்கி வரேன், போதாது நான் சொல்லிட்டம்மா ஓடி போய் வாங்கி வரேன். அப்படி அங்க இருக்கக்கூடிய நாகக்கண்ணி பெண்குடியாள் அடி பூமலர் பறிக்க வேண்டுமே என்று சொல்லி
அழகாக பூமலர் பறிப்பதற்கு
அந்த பூங்காவனத்திலே வந்து கையாலே பூபறித்தாள்,
சரி காம்பளிக்கு போகும் என்று
விரலாலே பூபறித்தாள்,
ஆ வெம்பி விடுமே என்று
தங்க துரட்டி கொண்டு தானே பூவை பறித்து வருகின்றார்.
சரி. ஆ தானே பூவை பறித்து வருகின்றார்.
பறித்து வருகிறாள்.
வெள்ளி துரட்டி கொண்டு
வெள்ளி திருத்தி கொண்டு
ஆ, வெள்ளி திரட்டி கொண்டு
அடி வேண்டுமான பூமலர்களை பறித்து
அப்படி வேண்டுமாக பூமலர்களை பிரித்து கொண்டு
அப்படி அங்க இருக்கக்கூடிய ஆதிகரை கண்ட பகவானுடைய பாதத்திலே கொண்டு போட்டார்.
ஆண்டவன் சிவபெருமானுடைய பாதத்திலே போடுகிறாள் நாகக்கண்ணி.
அடிபணிந்து தெண்டலிட்டில் இருக்க ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
சரி. ஆமோ.
அம்மா நாகக்கண்ணி,
ஏ நாகக்கண்ணி,
உனக்கு என்ன வரமா வேண்டும்?
உனக்கு நாடு வேண்டுமா, நகரம் வேண்டுமா, பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா?
சரி
எது வேண்டுமானாலும் ஆண்டவன் கிட்ட கேளு, நான் தாரேன், நீ வாங்கிட்டு போ.
சரி வாங்கிட்டு போ.
ஆ என்னையா
ஐயா பகவானே, என்னிடத்துல நாடு நகரம் சொத்து சுகம் ஏகப்பட்டது இருக்கு.
அப்படியானால் என்ன நினைத்து பன்னிரண்டு வருடம் தவம் இருந்திய காரணத்தை சொல்லு.
சரி ஐயா பகவானே, நான் ஒரே ஒரு குழந்தை வரத்திற்காகத்தான் இப்படி கொடிய தவம் இருந்து வருகின்றேன்.
ஆ சரி. ஓ, ஒரு பிள்ளைக்காக பெருந்தவம் செய்தே என்று சொல்றான்.
பிள்ளை வரமாமா வேணும்.
ஆமாம்.
உன்னுடைய திரியட்டிலும் சரி
ஆ உன் கணவனாகப்பட்ட நாகராஜ திரியாட்டையும் புரட்டி பார்த்தாச்சு.
இருவருக்குமே குழந்தை வரம் என்பதே இல்லையே.
உங்க ரெண்டு பேத்துக்கும் ஏழு ஏழு தலைமுறைக்கும் பிள்ளை வரம் என்பது இல்லை.
சரி, நான் எப்படிம்மா பிள்ளை வரம் கொடுக்க முடியும்?
நான் மடியிலே வச்சிருக்க அவுத்து கொடுத்து போன்னு சொன்னதுக்கு.
அவுத்து கொடுக்கிறதுக்கு?
ஆமாம்.
ஐயா பகவானே, இப்ப நீங்க எனக்கு குழந்தை வரம் தரல, நான் இதே இடத்துல நாவ பிடுங்கி மாண்டு மடைஞ்சிருவேன்.
ஆ எம்மா நாகக்கண்ணி, அவசரப்படாத.
சரி சரி,
இப்போ உனக்கு பிள்ளை வரம் தானே வேணும், நான் தாரே, நீ வாங்கிட்டு போ.
ஆமா வாங்கிட்டு போ.
சரி.
நீ ஒரு குழந்தைக்கு தானே தவறு இருந்த.
அதாவது நீ ஒரு குழந்தைக்காக தவம் இருந்த, இப்போ உனக்கு எட்டு குழந்தை இந்த ஆண்டவன் தருகிறேன்.
சரி, எட்டு பிள்ளை தர்றீங்களா?
ஆமா, வாங்கிட்டு போ.
வாங்கிட்டு போ.
சரி
அது சாதாரண குழந்தை இல்ல, எட்டு பெண் குழந்தையா உனக்கு நான் தர்றேன்.
சரி. ஆமா, எட்டும் பொட்ட பிள்ளையா தாரம், வாங்கிட்டு போ.
அது எந்த பிள்ளையா இருந்தா என்ன, மலடி பட்டம் தீர்ந்தால் அது போதாதா?
சரி. ஆமா, இருபத்தஞ்சு வருடத்துக்கு அப்புறம் புள்ள வர ஆண்டவன் கொடுக்கும் போது அது ஆம்பளை பிள்ளையா இருந்தா என்ன, பொம்பளை பிள்ளையா இருந்தால் என்ன, மலடன் மலடிங்கிற பட்டை நீங்கணும், அது போதும்.
சரி சரி சரி, அது நீங்கினா போதும். சரி அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய நாகக்கண்ணி கடியிலே கண்டார்.
ஆ சரி.
அம்மா நாகக்கண்ணி, இதோ இருக்கின்றதை எட்டு பரல்.
என் நாகக்கண்ணி, ஆமாம்.
இந்த எட்டு பரலை உன்னிடத்திலே தருகின்றேன்.
சரி.
இந்த எட்டு பரலை எடுத்து
ஆ எட்டு பரநூறு கையிலே கொடுக்கிறாள்.
அந்த நாகலோக பட்டணத்திலே சென்று நீ குளித்து தீர்த்தமாடி
சரி. குளித்து தீர்த்தமாடி
இலை சேர்ந்த பட்டுடுத்தி
இலை சேர்ந்த பட்டுடுத்தி, ஆமாம் ஆமாம்,
திருநீறு காப்பணிந்து இதோ இருக்கின்றதை எட்டு பரல். இந்த எட்டு பரலை கையிலெடுத்து
ஆண்டவன் கொடுத்த எட்டு பரநூறுண்டைய எடுத்து
பகவானையும் பார்வதியும் மனதில் நினைத்து
ஆ பகவானையும் பார்வதியும் மனதிலே நினைத்து
உன்னுடைய மன்னவராகப்பட்ட
நாகராஜனையும் மனதிலே நினைத்து கொண்டு
அப்படி எட்டு பரலை சாப்பிட்டால்
நீ எட்டு உருண்டையை சாப்பிட்டு வந்தால் ஆ அதாவது கருது ரெண்டு எட்டு முட்டைகள் இடுவாய்.
சரி எட்டு முட்டை இடுவாய். இட்ட எட்டு முட்டைகளை நாற்பத்தி ஒரு நாள் ஒரு மண்டலம் நல்ல முறையில் அடைகாத்து வந்தாள்.
நாற்பத்தோரு நாள் ஒரு மண்டலம் நல்ல முறையிலே அடைகாத்து வந்தால்
அந்த முட்டையாகப்பட்டது வெடித்து
அது சூரிய வெப்பம் பட்டு முட்டைகள் வெடித்து
அழகாக எட்டு பெண் குழந்தைகள் வந்து பிறக்கும்.
சபாஸ்
அது இந்த மாநிலத்து மக்களை காப்பாற்றுவதற்காகவே
மகாளி எட்டு பேர் வந்து பிறப்பார்கள்.
ஆடி அஷ்டகாளி எட்டு பேரை உன்னுடைய திருவயிற்று வந்து பிறப்பார்.
பார்வதி சக்தியால் ஆ அஷ்ட எட்டு காளியர்கள் வந்து பிறப்பாள் என்று தீர்த்தமும் திருநீரும் கொடுக்கிறாள்.
சரி சரி, அப்படி எட்டு பரலையும் கையில் கொடுக்க நாகக்கண்ணி கடியிலே கண்டார்.
ஆமோ. சரி.
பகவானை கடியிலே கண்டு அப்படி பாதத்தை தொட்டு அடிபணி திண்டனிட்டு அவள் அங்கு எப்படி வருகின்றாள்?
ஆ ஆமாம். அவ நாகக்கண்ணி குழந்தை வர வாங்கி எப்படி வருகிறாள்?
அவர் பிள்ளை வாரம் வாங்கி கொண்டே நாகக்கண்ணி பெண் கொடியா மயமாறு அடிவரமே தானமிட்டே வரலாறு அவள் பிள்ளை வாரம் வாங்கி கொண்டே பெண் கொடியா கடல் கடந்தே நாகக்கண்ணி வாராளையா மன்னாகாதி மன்னவாரே நாகாதி மன்னவாரே முடமுடி தரிசமன்னா
ஏய்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய நாகக்கண்ணி பெண்கொடியாள் எட்டு பரலை கையெடுத்து
ஆமாம், அவ எட்டு பரநூறுண்டைய கையில் எடுத்தால்.
நேர நாகலோக பட்டணமே வருகின்றாள்.
ஆமாம்,
அப்படி நாகலோக பட்டணமே வர எங்கள் மன்னாதி மன்னவரே மகுடமுடி தரித்த மன்னா,
சரி. என் மகுடமுடி தரித்த மன்னா.
அடி மன்னா மன்னா என்று சொல்லி ஓடோடி வரவும் நாகராஜ மன்னவர் பார்த்தார்.
சரி. நாகராஜன் மனதிலே நினைக்கிறான், ஏ நாகக்கண்ணி,
அம்மா நாகக்கண்ணி, புள்ள வர வாங்கிட்டு வரேன்னு போனியேமா,
ஆமா பிள்ளை எங்கம்மா, பிள்ளை எங்க?
பிள்ளை எங்க உன்னையும் காணோம்.
கையிலும் பிள்ளை இல்லை, மடியிலும் பிள்ளை இல்லை, பிள்ளையே எங்கம்மான்னு கேட்டான்.
சரி, மடியிலையும் இல்ல. மன்னா,
நாகக்கண்ணி என்ன சொன்னான்?
பகவான் என்ன கைலாசத்துல பிள்ளை வியாபாரமா பாக்காரு?
நீ தானே போகும்போது என்ன சொன்ன?
என்ன சொல்லிட்டு போன?
ஆண்டவன் குழந்தை வரம் கொடுத்தா நாகலோகப்பட்டணம் திரும்பி வருவேன், அப்படி இல்லையா அங்கேயே உள்நாக்க புடுங்கி செத்துருவோம்னு சொன்னேன்.
சரி சரி, ஆமா,
இப்ப திரும்பி வந்திருக்கு, அதான் பிள்ளை எங்கன்னு கேட்டேன்.
பிள்ளை எங்கன்னு கேட்டீங்களா?
ஆமாம்.
மண்.